வணக்கம். எனது பெயர் இர.மா.உமாமகேஸ்வரி. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி 2வது வார்டு பழைய ஆயக்குடி பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிகிறேன். நான் கடந்த 1.5 வருடமாக ஆன்லைன் கல்வி ரேடியோவில் இணைந்து மாணவர்களை பங்கு பெறச் செய்கிறேன். இணையவழி கல்வியால் பள்ளி மாணவர்கள் நன்கு முன்னேற்றம் அடைந்துள்ளனர். வாசிப்பில் மிகுந்த ஆர்வம் காட்டினர். ஆன்லைன் கல்வியில் பேச வேண்டும் என்பதற்காகவே மாணவர்கள் தவறின்றி பயமின்றி பேசி பழகினர். முதலில் தடுமாற்றமாக இருந்தாலும் தற்போது நன்கு தவறின்றி பிழையின்றி எழுதவும் படிக்கவும் செய்கின்றனர். பெற்றோர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டி மாணவர்களை தயார்படுத்துகிறார்கள். மாணவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் சர்டிஃபிகேட் ஒரு பூஸ்டராகவும் மாணவர்கள் மேலும் மேலும் செல்ல ஒரு ஊக்கியாக இருக்கிறது. இந்த நிகழ்வுகள் மாணவர்களை கட்டாயப்படுத்தாமல் அவர்களை தன்னார்வமாகத்தான் பங்கு கொள்கிறார்கள். பள்ளி இதனால் மாணவர்களுக்கு வாசித்தலை மேம்படுத்துவதற்கும் வளமான கற்றல் உருவாவதற்கும் ஒரு புதுமையாகவும் கற்றலுக்கு இனிப்பாக இருக்கும். இக்கூட்டு முயற்சிக்கு மிக்க நன்றி. எனது யுனிக் ஐடி நம்பர் வந்து 32.